ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பருப்பு paniyaram recipe தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப நமக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு புழுங்கல் அரிசி வந்து நான் மூணு கப்பு எடுத்துக்கிறேங்க. நீங்கள் ரேஷன் புழுங்கல் அரிசி இல்லை வீட்டில் இட்லிக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த புழுங்கல் அரிசி எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மூணு கப்பு அரிசி எடுத்துக்கோங்க. மூணு கப்பு புழுங்கல் அரிசிக்கு கடலைப்பருப்பு ஒரு கப்பு, பாசிப்பருப்பு ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஊற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட வந்து நம்ம அரைக்கிறதுக்கு வந்து இஞ்சி எடுத்துக்கலாங்க. இஞ்சி வந்து சின்ன துண்டு தோல் சீவிட்டு எடுத்துக்கோங்க. சோம்பு, கிராம்பு ரெண்டு, பட்டை இதெல்லாம் வச்சுருக்கேன். மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து அஞ்சு மிளகாய் சேர்த்திருக்கேன். பூண்டு வந்து ஒரு ஆறு ஏழு பல் வச்சுருக்கேங்க. இதெல்லாம் நம்ம அரிசி ஊற வச்சுருக்கோம்ல அதோடு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவில் நான் கேரட்டு, பீன்ஸு, கொடமிளகா, முட்டைக்கோஸு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திருக்கேங்க. நம்ம கட் பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்திக்கலாம், நம்ம வதக்கிட்டும் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்திட்டு நம்ம வந்து இப்போ paniyaram ஊற்றிக்கலாங்க. ஒரு பணியார கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு நம்ம paniyaram ஊற்றி எடுத்துடலாம். இந்த paniyaram வேகும்போது நம்ம வந்து சிம்மில் தாங்க அடுப்பில் அடுப்பு வச்சுருக்கணும். ஏன்னா நம்ம வேகமாக வச்சிட்டோம் அப்படின்னா மேலே வந்து ப்ரௌன் ஆயிரும், உள்ளே வந்து நமக்கு மாவாக இருக்கும். இது பருப்பு பணியாரங்கனால கொஞ்சம் வேகத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நம்ம வந்து அடுப்பு சிம்மில் வச்சு தாங்க வேக வைக்கணும். இந்த காய்கறிலாம் நடுக்கும் நறுக்கும்போது நான் வந்து வீடியோ எடுக்கலைங்க. அது வந்து பாப்பா வெளியில் போயிட்டு அதனால் எடுக்க முடியல, அதுக்காக சாரிங்க. அதனால தான் அதை காமிக்க முடியல. இப்போ paniyaram வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த paniyaram சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கு நமக்கு வந்து சைடிஷே தேவையில்லை. ஏன்னா இதில் நம்ம நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்திருக்கோம். அதனால் நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கொடுத்து விட்டோம்னா கண்டிப்பாக மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. டேஸ்ட்டு அந்த அளவு சூப்பராக இருக்கும். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டரு கூட சேர்த்திட்டு paniyaram ஊற்றிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம். பாருங்கள், உள்ள மாவுலாம் இல்லாமல் நல்லா வெந்து வந்திருக்கு. அடுப்பை நம்ம சிம்மில் வச்சு வேக வச்சோம்னா இந்த மாதிரி நமக்கு சூப்பராக வந்து நல்லா வெந்து வரும். பணியாரமும் நல்லாயிருக்கும். நாங்கள் போடுற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக வரும். Thank you.